வணக்கம், மீண்டும் இறைஞான அமைப்பிலிருந்து சந்திக்கிறேன். இந்த ஜென்மத்தில் நிறைவேறாத ஆசை அடுத்த ஜென்மத்தில் நிறைவேறுமா? போன ஜென்மத்தில் நிறைவேறாத ஆசை தான் இந்த ஜென்மத்தில் நிறைவேறிக்கிட்டு இருக்கு பார்த்து. இதே மாதிரி தான் அடுத்த ஜென்மமும் போகும் பார்த்து. இதை முடிக்காத வரைக்கும் இந்த ஆசைகள் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு வகையில் பார்த்தோம்னா இப்போ என்ன வேலை பார்க்குறீங்க, எப்படி இருக்கீங்கிறது போன ஜென்மத்தில் நீங்கள் விரும்புனது பார்த்து நினச்சது நடக்குமா நடக்காதான்? ஒரு சின்ன உதாரணம், அப்துல் கலாம் ஜனாதிபதி ஆக நினச்சிருப்பாரா நினச்சிருக்க மாட்டாரா? இது நிறைய பேர்கிட்ட நான் கேள்வி கேட்டிருக்கேன். அவர் நினச்சிருக்க மாட்டாருங்க அப்படின்னாங்க நிறைய பேர். சில பேர் கரெக்டான பதில் சொல்ல நினச்சிருப்பார். ஒரு விஷயம் சொல்லிடுறேன், நினச்சதே நடக்காத போது நினச்சதே நடக்காத போது நினைக்காது எப்படி நடக்கும்? அப்போ ஜனாதிபதி ஆகணும்னு ஒரு காலகட்டத்தில் நினச்சிருப்பார் அப்துல் கலாம். எல்லா தலைவர்களும் ஒரு காலத்தில் நினச்சிருப்பாங்க, எல்லா ஞானிகளும் ஒரு நாள் நினச்சிருப்பாங்க. நினைக்காமல் இந்த ஜென்மத்தை நடக்க வாய்ப்பு இல்லை. இந்த ஜென்மம் இல்லாட்டி இந்த ஜென்மத்திலே நடந்துரும். பார்த்து அது இந்த ஜென்மமாக இருக்கலாம், அடுத்த ஜென்மமாக இருக்கலாம். ஆனால் நினைக்காத நடக்க வாய்ப்பே இல்லை பார்த்து. ஆனால் ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டால், நினச்சது அப்புறம் ஒரு ஜென்மம் நடக்கும் போது அந்த ஜென்மத்தில் நடந்துச்சுன்னா அவங்க நினச்ச எல்லாமே நடக்கும் பார்த்து. அவங்க நினச்சது மட்டும் ஒன்றும் கிடையாது. அவங்க நினச்சிருந்த நூறு விஷயமா இருந்தாலும் அதில் ஃபாலோ ஆகும் பார்த்து. நம்ம ஒன்று நினைக்கிறோம் இப்படியே போயிருமோ நாட்கள் அப்படின்னா, இப்படியே போகிறது ஒன்றும் படைத்தவனுடைய படைப்பு கிடையாது. படைத்தவனுக்கு தெரியாமையாக இருக்கும் இந்த உலகம் வேறு ஏதோ நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு கண்டிப்பாக தெரியும் பார்த்து. ஒரு காலகட்டம் வரைக்கும் அது தாங்கும், அதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். தோசையை திருப்பி போட்ட மாதிரி இருக்கும் வாழ்க்கை பார்த்து. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வரணும்னா இந்த வாழ்க்கை வாழணும்னு அவசியமே இல்லை பார்த்து. அப்படி ஒரு படைப்பை அப்படி படைக்காது பார்த்து. படைத்தவனுக்கு கண்டிப்பாக தெரியும் எப்பப்போ தரணும் எப்பப்போ தரக்கூடாதுங்கிறது தெரியும். போன ஜென்மத்தோடைய இது தான் இந்த ஜென்மம் அப்படிங்கிறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் விரும்பி தான் இந்த ஜென்மத்தை எடுத்திருக்கீங்க. ஒரு வகையில் இந்த வாழ்க்கை நம்ம தேர்ந்தெடுத்தோமா தேர்ந்தெடுக்க மா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த வாழ்க்கை விரும்பி தான் தேர்ந்தெடுத்திருக்கீங்க பார்த்து. ஆனால் அது நமக்கு தெரியலை. ஏன்னா இறைவன் அஞ்சு தொழில் பார்க்குறான் மொத்தம். படைத்தல், காத்தல், அழித்தல், மூணு நிறைய பேருக்கு தெரியும். ரெண்டு இது நிறைய பேருக்கு அதிகமாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. மறைத்தல், அருளல்னு ஒன்று இருக்குது. இந்த மறைத்தல் தொழிலில் தான் இந்த வேலை நடந்துட்டு நம்ம என்ன நினச்சிருந்தோங்கிறது தெரியலை பார்த்து. ஏன் இதை மறைச்சார் இறைவன், இந்த இயற்கை மறைச்சிச்சு அப்படின்னு கேட்டோம்னா, இந்த ஜென்மத்தை நடந்ததை நினச்சி பார்த்தாலே சில நேரம் கொலாப்ஸ் ஆயிரும் பார்த்து. இப்போ போன ஜென்மத்தை நினச்சி அதுக்கு போன ஜென்மத்தை நினச்சி இப்படியே போனால் அவன் நிலைமை என்ன ஆகும் பாருங்களேன். அதனால் மறைத்தல் தொழிலை அழகாக வேலை பார்ப்பார் பார்த்து. இந்த மறைத்தல் தொழில் என்னன்னு நீங்கள் புரிஞ்சுட்டிங்கன்னா, போன ஜென்மம் என்ன நம்ம நடந்து தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்கள் அருளலுக்கு வந்துடுவீங்க பார்த்து. இறைவனோட அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் பார்த்து. அதனால் இந்த ஜென்மத்தில் நிறைவேறாத ஆசைகள் அடுத்த ஜென்மத்தில் நிறைவேறுமான்னு கேட்டால் கண்டிப்பாக நிறைவேறும். ஆனால் அந்த வாய்ப்பு அடுத்த ஜென்மத்தை விட இந்த ஜென்மத்திலே கிடைச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா அடுத்த ஜென்மம் நீங்கள் போயிட்டால் கூட திருப்பி மறந்துடுவீங்க பார்த்து. ஏன்னா மறைத்தல் தொழிலுக்குள்ளே வந்துடுவீங்க பார்த்து. அப்போ நிறைவேறிச்சா நிறைவேறலைன்னு எப்படி தெரியும்? இதே மாதிரி தானே போன ஜென்மத்திலேருந்து தானே இந்த ஜென்மத்துக்கு வந்தோம். அப்போ போன ஜென்மத்தில் நிறைவேறாத ஆசை இப்போ நிறைவேறுதில்ல. ஆனால் தெரியலை பாருங்களேன். இன்றைக்கி நல்லாயிருக்கும் நல்லா இல்லைன்னு ஒரு பெரிய கோடீஸ்வரர் வீட்டில் பிறந்திருக்கலாம்ல, ஒரு மிடில் ஃபேமிலியில் பிறக்கிறோம், இல்லாட்டி ஏழை வீட்டில் பிறக்கிறாங்க அப்படின்னா ஏன் அவன் அங்கே பிறக்கலை? அப்போ விரும்பி வர்றான். மொத்தம் ஒன்றுமே செய்யாமல் எதுவுமே செய்யாத ஒரு கோடீஸ்வரன் வீட்டில் பிறக்கிறான்னா அவன் விரும்பினது அது. உழைக்காம கொள்ளாமல் அந்த இடத்துல உழைச்சே முன்னேற முடியாத எத்தனை பேர் இருக்காங்களே, அந்த உழைப்பை மட்டுமே நம்பி இருந்தோம்னா அந்த நிலைமை தான் நமக்கு இந்த ஜென்மம் வரும். மொத்தம் சிலவங்க சொல்லுவாங்க, என்ன கஷ்டப்பட்டாலும் நான் இதிலே தான் இருப்பேன்னா இருந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். மொத்தம் இதுதான் நிறைவேறாத ஆசைகள். பார்த்து நிறைவேற ஆசை ஒன்று நிறைக்குதுன்னா அது போன ஜென்மத்தில் நினச்சது இந்த ஜென்மம், இந்த ஜென்மத்தில் நினைக்கிறது அடுத்த ஜென்மம். நேற்றைய நினைவு தானே இன்றைய நிகழ்வு, நேற்றைய நினைவு இன்றைய நிகழ்வு, இன்றைய நினைவு தானே நாளைய நிகழ்வாக போகுது. இதுதான் ஜென்மத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கைக்கும் பொருந்தும். மொத்தம் அதனால் நிறைவேறாத ஆசைகள் அடுத்த ஜென்மங்கிறத விட இந்த ஜென்மத்தில் நிறைவேறதுக்கு இருக்குது. அதுக்கு தகுந்த நம்ம எஃபர்ட் போடணும். மொத்தம் அதுக்கு தகுந்த முயற்சி எடுக்கணும். இந்த ஜென்மமே அடையலாம், எதுக்கு அடுத்த ஜென்மம் வரைக்கும் அதை காலம் தள்ளணுங்கிற மாதிரி. இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கணும்னு நினைக்கிறத அனுபவிக்கலாம்ல, அதுக்காண்டி தப்பாக சொல்லலை, தப்பானதை அனுபவிக்கணும்னு நினச்சிடாதீங்க. எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. இந்த நாடு முன்னேற, உங்கள் வீடு முன்னேற, நீங்கள் முன்னேற, உங்கள் குழந்தை முன்னேறக்கு எவ்வளோ விஷயம் அதில் முன்னேறுங்க. அதை நினைங்க, தப்பானதை நினச்சிட வேண்டாம். ஏன்னா தப்பாக நினச்சோம்னா ஒன்றுக்கு நூறு மடங்கு நம்ம அனுபவிச்சதுக்கப்புறம் தான் போவோம். ஒரு தப்பானதை கையில் எடுத்துகிட்டு அடுத்தவங்க மேலே எரியணும்னு நினைக்கும் போது அவன் தப்பிக்கிற கூட வாய்ப்பு உண்டு. ஆனால் நம்ம கையில் பட்டது பட்டதான் பார்த்து இதை யாரும் மாற்ற முடியாது. பார்த்து ஒரு அரசன் இருந்தால் அவன் பயணம் பண்ணுறது குதிரையில் பார்த்து குதிரையில் தான் பயணம் பண்ணிகிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா அவனுக்கு ஏதோ ஒரு மூடு மாறி கழுதை மேலே போகணுன்னு ஆசைப்பட்றான். மொத்தம் கழுதை மேலே போகணுன்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் முடியலை, நான் கழுதையிலே போய் அப்படின்னு சொல்லி கழுதையில் ஏறி ராஜா போனால் எப்படி இருக்குங்கிறீங்க. அதை ஒரு கணிச்சு ஒரு ஒருத்தர் கணிச்சு சொல்லியிருக்காரு, என்னடா இப்போ இவ்வளோ அரசனும் இவ்வளோ பெரிய குதிரையில் ஜாம்பவானா போகிறவன் எதிர் கழுதையில் போடுவாருன்னு யோசிச்சு பார்க்கும்போது போன ஜென்மத்தில் அவன் என்னவா இருந்திருக்கானா, துணி துவைக்கிற ஆளாக இருந்திருக்கான். மொத்தம் அந்த வாசனை தத்துவம் விடலை பாருங்களேன். என்ன தான் நீங்கள் நினச்சது அடுத்த ஜென்மம் நடக்காமல் இருந்தாலும் அது ஆழப்பதிவில் இருக்கும். அதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி தியானம் பண்ணிங்கன்னா அந்த இடத்த நீங்கள் தொடலாம். பார்த்து புத்தர் காலில் ஒருத்தர் போன ஜென்மத்தில் காலில் விழுகிறாரு. பார்த்து அவர் என்னன்னு யோசிக்கிறார், ஏன் என் காலில் விழுகிறீங்க? அவர் ஒரு பெரிய மகான். பார்த்து புத்தர் காலில் விழுந்த ஒரு பெரிய மகான். பார்த்து ஏன் என் காலில் விழுகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு புத்தர். அப்போ புத்தராக இல்லை பார்த்து அவர் சொல்கிறார், அந்த ஞானி, புத்தர் காலில் விழுந்த ஞானி, அடுத்த ஜென்மத்தை நீ புத்தனாக போயிடுவ, ஆனால் நான் இருக்க மாட்டேன்ல, அதுக்கு நான் இப்போயே வணங்கிக்கிறேன் நான். அப்போ புத்தனுக்கு தெரியாது. இதை சொன்னது யாருங்கிறீங்க? புத்தன் தான். பார்த்து இந்த ஜென்மத்தில் பழைய நினைவை கொண்டு வர்றது பார்த்து முடியுமானா முடியும். பார்த்து அந்த ஜென்மத்தை போய் தொட்டு பார்த்துட்டு வர்றது பார்த்து. ஏன்னா போன ஜென்மத்தை தொடாமல் இந்த ஜென்மம் இல்லை. இப்போ ஒரு சட்டை போட்டிருக்கீங்கன்னா துணி இல்லாமல் சட்டை வருமா? இல்லை நூல் இல்லாமல் துணி வந்துருமா? இப்படி பின்னால் போய் பாருங்கள், ஒன்று இல்லாமல் ஒன்று வராது. அப்போ இந்த ஜென்மம் வந்திருக்கும்னா போன ஜென்மத்தோடைய பதிவு இல்லாமல் இந்த ஜென்மத்தில் இந்த பதிவை அழிக்கணுங்கிறது. இதில் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஞானிக்கு மட்டும்தான் மரணம். பார்த்துக்கணும்.
புதுசாக இருக்கும். அதனால் மரணம் எல்லாருக்கும் தானே. அதனால் ஞானிக்கு ஞானிக்கு மட்டும்தான் மரணம். மற்றவங்களாம் செத்து போனாங்க, சத்து போனதுனால செத்து போனாங்க, இறந்துட்டாங்க. இப்படி தான் அவங்கள சொல்லணும் சாதா மக்களை. ஞானிக்கு மட்டும்தான் மரணம். காரணம் என்னன்னு கேட்டால் சொல்லிடுறேன். அதோட முடிஞ்ச முடிவு பார்த்துக்கோங்க. ஞானத்தில் நீங்கள் முழுமை அடைஞ்சிட்டிங்கன்னா முடித்த முடிவாயிரும். எனக்குள்ளே ஒரு சின்ன தாக்கம் இருக்குது. இது ஒரு வேறு எதற்கான பதிவு, ஆனால் இதுலேயும் நான் பதிஞ்சுக்கிறேன் உங்கள்கிட்ட. எதையாவது நினச்சோம்னா நடக்கும்னு சொல்கிறோம். ஏதோ நினைக்கிறோம் நடக்குன்னு இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம், நீங்களும் நினைக்கிறீங்க, கரெக்டு. சாகும் போது என்ன நினைக்கிறோமோ அதான் அடுத்துக்கான பிறவின்னு சொல்கிறாங்க. ஒரு நாயை நினச்சிட்டு செத்த நாயாக பிறந்தாங்குவாங்க. ஒரு கட்டடத்தை நினச்சி பிற இறந்தா மண்ணாக பிறந்தான்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னுடைய சின்ன கருத்து, எனக்குள்ளே யோசிச்சு வச்சதில் ஒரு சின்ன விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த கடைசி தருணத்தில் நம்ம கையில் ஒன்றே ஒன்று தான் இருக்கும். சாகிற தருணத்தில் ஒன்று தான் நம்ம முன்னுக்கு இருக்கும், மரணம். பார்த்துக்கோங்க. மரண தருவாயில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் பிறக்க வைக்கும்னா, நான் மரணத்தையே தியானம் பண்ணுங்கிறேன். இது வரைக்கும் யாருமே சொல்லலை. எனக்குள்ள சின்ன தாக்கம். நீங்கள் மரணத்தையே தியானம் பண்ணிட்டீங்க அப்படின்னா தியானம் எப்படி பிறக்கும்? அந்த மரணம் எப்படி உங்களை பிறக்க வைக்கும்? முடித்த முடிவு இந்த ஜென்மத்தோட கரையிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு பார்த்துக்கும். ஆழ்வாரில் குணசேகர ஆழ்வாரை யாருன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அவர் சொல்லுவார், கடைசி நேரத்தில் நான் சொல்ல முடியுமா சொல்ல முடியாதான்னு தெரியாது எனக்கு, நமோ நாராயணன். அதனால் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் நமோ நாராயணன். இந்த அட்வான்ஸ் புக்கிங்கெல்லாம் இங்கெல்லாம் கிடையாது பார்த்து. மரண தருவாயில் என்ன நினைக்கிறீங்க அதுதான் பார்த்து. அப்படி நமோ நாராயணன் சொல்லலாம். ஏற்கனவே நீங்கள் நமோ நாராயணன் சொல்லிகிட்டே வந்தால் மட்டும்தான் சாகும் போது நீங்கள் சொல்ல முடியுமா? நான் திருப்பி மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன். மரணத்தையே தியானம் பண்ணுவோங்கிறேன் மரணிக்கும் போது. ஏன்னா கண்ணு முன்னுக்கு நிற்கிற ஒன்றே ஒன்று தான். அந்த நேரத்தில் யாரும் உதவ முடியாது. கடவுள் கூட நம்மளை காப்பாற்ற முடியாது இந்த மரணத்தை பார்த்து. ஆனால் மரணம் நமக்கு உதவ முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, மரணத்தையும் நீங்கள் தியானம் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி எப்படி பிறக்க வைக்க முடியும்? எத்தனை ஜென்மமாக நம்ம வந்திருக்கலாம். ஆனால் இந்த ஜென்மம் நீங்கள் போதுன்னு விரும்புனீங்கன்னா மரணத்தையே தியானம் பண்ணுங்க. ஏன்னா வேறு வழி இல்லை. அந்த நேரத்தில் டாக்டர் உதவ முடியாது, கடவுள் உதவ முடியாது, பெத்த பிள்ளையை உதவ முடியாது, பொண்டாட்டி உதவ முடியாது, புருஷன் உதவ முடியாதுங்கும் போது மரணம் மட்டும் நம்ம முன்னுக்கு நிற்கணும். ஏன் அதை தியானம் பண்ணக்கூடாதுங்கிறேன். இந்த ஜென்மமே கரையிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைவேற ஆசைகளை இந்த ஜென்மத்தில் நிறைவேற்றிக்கிறோம். நிறைவேற ஆசைகள் வேண்டாம் பார்த்துக்கோ. இந்த ஜென்மத்தோட முடியும்னு நினைக்கிறோம், போதும் இந்த வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மரணத்தை தியானம் பண்ணுவோம். மரணமே ஒரு தியானம் தான் பார்த்து. மரணத்தை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தினசரி தூங்குகிறோம், அது மொத்தமாக தூங்குறது. அது மொத்தமாக தூங்குறதுக்கான உறக்கம் எப்படி இருக்குங்கிறதுக்கான ஒரு ட்ரையல் தான் நம்ம டெய்லி தூங்குறதை பார்த்து. நீங்கள் தூங்கும்போது கையை தூக்கி போடுங்க, கண்ணை முழிச்சு பாருங்க, ஏதாவது இயக்கம் இருக்கா? அதில் உயிர் மட்டும்தான் இல்லை, மற்ற உறுப்பு இருந்தாலும் உயிர் இல்லை, அவ்வளோதான் பார்த்து. மரணத்துக்கும் நம்ம தூக்கம் சாதாரண தூக்கத்துக்கும் உள்ள இடைவெளி இவ்வளோ தான் பார்த்து.
அது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், ஞானிகள் வந்து உயிரோடு இருக்கும் போதே அந்த இடத்த தொட்டுறாங்க. அதான் செத்தாரை போல திரிங்கிறாங்க. கண் இருந்தும் குருடனாய், காது இருந்தும் செவிடனாய், வாயிருந்தும் ஊமையாய், செத்தாரை போல திரிங்கிற இடமும் அந்த இடம் தான் மட்டும். அதனால் அடுத்த ஜென்மம் நிறைவேறுமாங்கிறத விட இந்த ஜென்மத்தில் நிறைவேற்றுறோம். நன்றிகள் பல.